வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நாம் ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது மந்திரி ஆகிட்டா அதிமுகவிலையும் திமுகவிலையும் ஒருத்தர் மந்திரி ஆகிட்டா, அவர் 25 வயசில் ஒருத்தர் மந்திரி ஆகிறாருன்னு வைங்க, ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு நின்று அவர் கடைசி வரைக்கும், அவர் சாகிற வரைக்கும் திமுக அதிமுகவில் மந்திரியாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் மற்றவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. அதனால் தொண்டர்கள் பூரா பிரச்சனை பண்ணுங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். எல்லா தொண்டரும் பிரச்சனை பண்ணு, ஒரு தடவை ரெண்டு தடவை தான் ஒருத்தருக்கு மந்திரியா மந்திரி, எம்பினா ரெண்டு தடவை எம்பி, ரெண்டு தடவை, ஒரு தடவை எம்எல்ஏ, ஒரு தடவை எம்பி, மாற்றி மாற்றி பதவிங்கிறது வந்து சுழற்சி முறையில் வரணும். எல்லா தொண்டனுக்கும் வாய்ப்பு கிடைக்கணும். உழைக்கிறவனுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அப்போத்தே அவை அறிவு இந்த நாட்டுக்கு பயன்படும். இல்லைன்னா அவன் என்ன நினைக்கிறேன்னே தெரியாமல் போயிடும். பால் போஸ்ட் ஓட்டவும் கொடி பிடிக்கவும் அந்த கிராமத்தில் போய் அங்கே எங்கே தலையை காட்டவும் இதோட முடிஞ்சு போகுது அவன் தொண்டையும் கதை. அது நாட்டுக்கு பயன் இல்லாமல் போகுது, அந்த கட்சிக்கு பயன் இல்லாமல் போகுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏன்னா துரைமுருகனை வச்சுக்கோங்க, எத்தனை வருஷம் மந்திரினே அவரை கேட்டாலும் தெரியாது. ஏன்னா பிறந்ததுலேருந்தே அவர் மந்திரியாக இருந்துக்கிட்டு இருக்கார். திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தார் அப்போ வந்து மந்திரியாக இருந்துக்கிட்டு இருக்கார். ஒவ்வொருத்தரும் இப்படித்தேன். அதே போல் எடப்பாடியை வச்சுக்கோங்க, அவர் தொடர்ந்து மந்திரி தான். அத்தை விஸ்வநாதன் அதே போல் அங்கே அதிமுக படுத்தே வர்றாங்க. இப்படி யாருமே ஒரு ரெண்டு தடவை மந்திரி கொடுங்க, வேற ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு தலைமையும் சொல்கிறது கிடையாது, இவங்களை விட்டு கொடுக்குறதும் கிடையாது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தலைமைக்கு இவங்க ரொம்ப விசுவாசங்கிற பேரில் தலைமை பணங்களை கொடுத்து இவங்க கருப்பணமாக வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க, கொடுத்துக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்காகத்தான் இவங்களை காலம் முழுக்க மந்திரி பதவியாகவே வச்சுக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இதுக்கு வந்து இது உதாரணத்துக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ மயிலாடுதுறையில் 2 நாளைக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஊழியர் கூட்டத்திலே, திமுகவோட ஊழியர் கூட்டத்திலேயே நாங்கள்லாம் வந்து நான்லாம் 25 வருஷம் வரைக்கும் 30 வருஷம் இருக்கேன், எனக்கு வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் விட்டு என்னால் தாண்ட முடியல. ஒரு எம்எல்ஏ பதவி கேட்டால் ஒரு எம்எல்ஏ பதவி நிற்கிறனா கொடுக்குறாங்க, அப்புறம் கடைசியில் ஜெயிச்சா அப்படியே விட்டுறாங்க. ஏற்கனவே இருந்த மந்திரி தான் இருக்கார், அதனால் எங்கள் வாழ்க்கையே வீணாக போச்சு, எங்கள் வாழ்க்கையே அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஊழியர் கூட்டத்தை மயிலாடுதுறையில் ஒரு பிரச்சனையெல்லாம் பெருசளவில் வந்துச்சு. அங்கே உள்ள மந்திரியே வெளியே போன்ற உள்ளே வர்ற பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் அப்போ நம்ம சொல்கிற வீடியோ உண்மைன்னு விஷயங்கள் இப்போ எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லா கட்சியும் கேட்கணும்னு நான் சொல்கிறேன். எல்லா தொண்டனும் கூடி ஊழியர் கூட்டம் போடுறாங்க, எல்லாருக்கும் ஜூனியர் இருக்கல 10 வருஷம் 20 வருஷம் மந்திரி இருக்கும்போது வெளியே போ, அவனை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி விடு, கூட்டத்தில் நீ வரவே வேணாம், கூட்டம் நீ வந்தீங்கன்னா கூட்டம் நடக்காது, நாங்கள் எல்லாம் தொண்டை முறை வெளியே போயிடுவோம். ஒரு இது சொல்கிறதுக்கு என்ன வாயில் என்ன வச்சிருக்க நீ, என்ன உனக்கு உழைக்க அரிசியாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு மந்திரி பூரா, காலம் முழுக்க மந்திரியாக இருக்க பூரா உழைக்க உனக்கு அரிசி அரிசி கொடுத்துக்கிட்டு இருக்காரா? தொண்டைங்களுக்கு தெரியாத உனக்கு? நீ சோறு தானே திங்கிற, என்ன திங்கிற கேள்வியலு, நானும் மந்திரியா இருப்பியா, நான் எம்எல்ஏ வரணுமியா, அந்த இது சொல்றதுக்கு உனக்கு என்ன, ஏன் பேசவே மாட்டேங்கிற, என்ன கடிச்சு போடுவானா இருக்கக்கூடிய மந்திரி, என்ன உன்னை என்ன கட்டி வச்ச உரிச்சு போடுவானா தோலை? கேட்கணுமியா, நானும் உன்னை மாதிரி தான் கட்சியில் வந்தேன், எனக்கு எம்எல்ஏ ஆன ஆசை இருக்கியா, எனக்கு மந்திரி ஆகணும்னு ஆசை இருக்கியா, எனக்கு எம்பி ஆகணும்னு ஆசை இருக்கியா அப்படின்னு சொல்ல வேண்டியானே. அது கேட்கறதே இல்லை. இவங்க காலம் முழுக்க வால் போய் ஓட்டுறது, காலம் முழுக்க பூத்தி ஏஜெண்டா இருக்குது, காலம் முழுக்க ஓட்டு கேட்கறது, அவனுக்கே அவருக்கே மந்திரி, அவருக்கே எம்பி, எல்லாமே அவங்க குடும்பத்தையே போல அவருக்கே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து என்ன தெரியுதுன்னா, அவர் உரிமை இல்லை, அவர் தொண்டராகவே கட்சிக்காரன் மதிக்கல. அப்புறம் கிட்ட அவன் கொடுக்குறது உன்னை தொண்டரை ஆளாவில் மதிச்சில் உனக்கு சீட்டு கொடுக்க போகிறேன், அப்போ அப்படியே உன்னை கழட்டி விட்டேன். ஏன்னா காசு இல்லை, உனக்கு திறமை இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லி விட்றாங்க. நீ தான் உருவாக்கணும் திறமை, நீ தான்ப்பா திறமையை சொல்லிக் கொடுக்கணும், நீ எதுக்கு இருக்க தலைமை?
திறமை இல்லை நீ தான் திறமையை உருவாக்கணும், காசு இல்லை நீ தான் காசு போட்டு அவனை செலவழிச்சு உருவாக்கணும். அப்புறம் கட்சி அந்த திறமை இருந்தால் தனி கட்சி ஆரம்பிச்சிருவான்ல உங்ககிட்ட இருக்கிறதுக்கு. இந்த லட்சணம் இல்லாமல் தான் உங்ககிட்ட வந்து ஐக்கியமாகி கிடைக்கும். என்னைக்கா ஒரு நாள் நமக்கு தலைவர் கொடுத்துருவாரு, நமக்கு பதவி வந்துடும், நம்ம நினைச்சே சாதிக்கலாம் எப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தில் தான் நம்ம தண்டுறோம். எப்போ நீ தான் செலவழிச்சு வைக்கலாம். இதை விட்டுவிட்டு சும்மா தான் இப்போ பிரச்சனை வந்துச்சு மயிலாடுதுறையில். எனக்கு இப்போ எம்எல்ஏ வேணும், எனக்கு மந்திரி வேணும், எனக்கு எம்பி வேணும், பல்லு போனவனா வந்து மந்திரியாக இருந்துக்கிட்டு விட மாட்டேங்கிறாங்க ஒவ்வொரு கட்சியிலையும். மாவட்ட செயலாளர், மந்திரி, எம்பி, எம்எல்ஏ எல்லாரும் அப்படி காலம் முழுக்க பரம்பரை பரம்பரை சொத்து மாதிரி இதை வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனைலாம் இப்போ ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் ஒரு விழாவில் ரஜினிகாந்த் இதை பேசிவிட்டார். நம்ம சொன்னதை பாருங்கள், பெரிய கிழவைங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க மந்திரி பதவி ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்குன்னு ரஜினிகாந்த் ஓப்பனாக பேசிவிட்டார். துரைமுருகனை வச்சுக்கிட்டே பேசிவிட்டார். துரைமுருகன் ஒன்று நினைச்சார், சாக போகிறவன் பூரா வந்து என்ன சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவர் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார். உண்மையத்தையும் அவரும் பேசினார். ரஜினிகாந்துக்கு தேவையில்லை, இது எதுக்கு அவருக்கு பேசினா என்னத்தையே அவங்க சாஸ்திரத்தை கூப்பிடுறாங்க, சாஸ்திரத்துக்கே பேசிட்டு இவரும் போயிருக்கலாம். சும்மா ஒரு வார்த்தையை தேவை, உண்மையை இவங்க பேசக்கூடாது இல்லையா? தமிழ்நாட்டுக்காரர் நீ தானே சொல்லியிருக்க. ரஜினிகாந்தே ஒரு 20 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்கிய, தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் பொய்யா பேசணும், உண்மை பேசினா அழிஞ்சு அவன் அப்படி நீ தானே சொன்ன. அப்போ நீ எப்படி உண்மை பேசுற? இப்போ லூசு 12 வயசாகிட்டு உங்களுக்கு மரம் கலந்து வச்சா நீ கூப்பிட்டாங்கன்னா ஏதோ ஒரு வேளை சாப்பாடு போட்டாங்கன்னா சாப்பிட்டு நீ அவங்களோட சேர்த்து பொய்யா பாடிட்டு வர வேண்டியானியா மேடையில்? உனக்கு இருக்கியா, நீ இருக்கியா உண்மை பேசுற? உண்மை இந்த பிரச்சனை வந்துக்குச்சு. இந்த ஏழரையா கூட்டிட்டாங்க. அது துறைமுறையை நீ சாக போகிறேன் போற, நீ ஏன் சினிமாவில் நடிக்கிற, பல்லு போச்சு, அடுத்த வாரம் சாக போகிறேன், இவன் நீ இதுக்கெல்லாம் சூப்பர் ஸ்டாராக இருக்கு அப்படின்னு அவர் அந்த ஆள் இருக்க. உடனே திமுக தலைமை கூப்பிட்டு துரைமுருகனை வை வைன்னு வஞ்சி உடனே மறுப்பறிக்கை விடு. ரஜினிகாந்த் நீ எப்படி பேசலாம், சாக போகிறவன் அவன் பல்லு புரிஞ்சவன்னு பல்லு போனவன் நீ எப்படி பேசலாம் அப்படின்னு துரைமுருகனை பிடிச்சி வை வைன்னு வஞ்சவொடனே இன்னைக்கு அவர் அறிக்கை மறுப்பறிப்பு கொடுத்துட்டார். நான் ரஜினிகாந்த் அப்படி பேசியிருக்க கூடாது, என்னை ரஜினிகாந்த் மன்னிக்கட்டும் அப்படின்னு. உடனே இவர் ரஜினிகாந்த் கேட்ட உடனே அவர் துரைமுருகன் என்ன பேசினா எனக்கு சந்தோஷம், அதை பற்றி ஒன்றும் இல்லை விட்டுருங்க அப்படின்ட்டார் அவர். அப்போ இது வந்து என்ன, இது எங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது? துறந்தியா நீங்கள் பல்லு போன பூரா மந்திரியாக இருக்கிறது தான் பிரச்சனை. அது சினிமா துறை நமக்கு தெரியாது, நம்ம இருக்கிற அரசியல் துறை, நம்ம அரசியல் துறையை தான் நம்ம பேசலாம். சினிமா துறை, நாடகத்துறை, அப்புறம் டிஸ்கோ டான்ஸ், இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நான் இருக்கிறது அரசியல் துறை, இதுக்கு தான் நான் பதில் சொல்லலாம். அதனால அரசியல் துறையில் இருக்கவங்க ஒவ்வொரு கட்சியிலையும் இனி மல்லு கட்டுன்னு ரெடியாக இருக்கணும். ஊழியர் கூட்டம் போடுறியா, கம்பு கல்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிரு. என் கூட்டத்துக்கு என் கட்சிக்கு வந்தாலும் சரி தான் மல்லுக்கு கம்பு எடுத்துட்டு வந்துட்டு நீ நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். அங்கே போறியா, தீர்மானம் அவ்வளோதான். உனக்கு என்ன வேலை? 65 வயசு, 2 தடவை எம்எல்ஏ இருக்க, 2 தடவை மந்திரியாக இருந்திருக்க, 4 தடவை மந்திரியாக இருந்திருக்க, உனக்கு என்ன இங்கே வேலை? வெளியே வரட்டு, நாங்கள் பார்த்துக்குறோம். இவ்வளோ நாள் கட்சி குலைச்சா, கட்சி குலைச்சதுக்கு 2 தடவை மந்திரி ஆயிட்டில, 2 தடவை எம்எல்ஏ ஆயிட்டிலப்பா, உன் மகனுக்கு எம்பி ஆயிருக்கலப்பா, அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி இங்கே வர்ற? முதல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே வெளியே எல்லாத்தையும் தொண்டைக்கு முறை என்ன பண்ற? ஒரு ரோசம் சோறு தானே சாப்பிட்ற, நீ என்ன உனக்கு அந்த பதவி வேணாமா? அந்த பதவி மேல உனக்கு ஆசை இல்லையா? ஆசை இல்லை நீ எதுக்கு சாமியார போனியா, கட்சியில் உறுப்பினராக இருக்கா? நான் தெரியாம அப்படியே ஊழியர் கூட்டத்துக்கு போற, அப்புறம் வால் போஸ்ட் ஓட்டுற, அப்புறம் தீர்மானத்தை அப்படி இப்படி ஏன் புழு ஊரை இல்லா போலாதான் தலையை ஒன்று வச்சுன்னா நாளை சொல்றது தொண்டை. இந்த புழுலாம் வேணாம். அதனால ஒவ்வொரு ஊழியருக்கு கூட்டத்துக்கு போகும்போது எல்லா கம்பு இதெல்லாம் எடுத்து கொண்டு வரு, கம்பு கல் எல்லாம் எடுத்து கொண்டு வரு.
எல்லாம் காலம் முழுக்க மந்திரி ஆகணும், வெட்டி பிடிச்சி வெளியே நீயே தீர்மானம் போட்டுக்க, நீயே தீர்மானம் போட்டுக்க, நான் மந்திரி ஆகணும், நானே எம்எல்ஏ ஆகணும், நானே எம்பி ஆகணும், அவ்வளோதான். நான் 2 வருடம் இருக்கேன், நான் விட்டுட்டு வேற ஆள்கிட்ட கொடுத்துட்டு போறேன். அப்படி தீர்மானம் போட்டு நாட்டில் ஒரு கட்சிக்குள்ள புரட்சி வெடிக்கணுமியா, சண்டை வரணுமியா, தகராறு வரணுமியா, அப்பதான் நீதி கிடைக்கும். சும்மா நீ வாட்டுக்கு கொடுப்பேன் வாங்குவேன்னு சொன்னா நீ சுடுகாடுக்கு தான் போகலாம். அவன் தான் மந்திரியா இருப்பேன். பல்லு போனவன் இல்லை, கண்ணு போனவன் முதற்கொண்டு அவன் தான் மந்திரியா இருப்பேன். நீ என்ன ரஜினிகாந்த் என்ன சொல்றாரு? பல்லு போனவன் நான் சொல்றல, 2 கண்ணு இல்லை, 2 கால் இல்லை, அவன் கூட மந்திரியா தான் போடுவாங்க, நீ அம்முன்னு இருந்தான். அதனால இது கண்டிக்கிறேன். இது எல்லா கட்சி தொண்டனும் எல்லா ஊழியர் கூட அதிமுக திமுக கூட்டத்துக்கு போறீல, கம்போட போயிரு, அங்க என்ன நடந்தாலும் உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு வந்துரு.